என் பெயர் தமிழ்ச்செல்வி. எனது கணவர் பெயர் ராமச்சந்திரன். என் அப்பா பெயர் நல்லசின்னன். அம்மா பெயர் தங்கம்மாள். நான் இருப்பது கோயம்புத்தூர், பூதமங்களூருடையார் குடிப்பட்டம். இராமாயண கதை படித்து இன்புற்று மனநிறைவை எங்களுக்கு தந்த வாய்ப்பு தந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். ரா ராம் கம்பராமாயணத்தில் ராமர் சீதாதேவி காதல் படலம். இது இதில் இதை படித்து ரசித்த உங்களுக்கும் வர்ணிக்கிறேன். விஸ்வாமித்திரர், லக்ஷ்மணர், ராமர் மூவரும் மிதிலை நாட்டுக்கு நடந்து செல்கிறார்கள். மிதிலையில் மதில் மேல் நின்ற கொடி வண்ணப்பூக்கள் பறவைகள் பறந்து கையசைத்து வாவே வா வா என்று அழைக்கின்ற அழைக்கின்ற போல் அசைந்து ஆடுகின்றது. இதை பார்த்த கம்பர் மிக அழகாக வர்ணிக்கிறார். ராமர் ஏன் மிதிலைக்கு செல்ல வேண்டும்? காரணம் இருக்கிறது. மை மையனும் மலரின் நீங்கியான் செய்ய செய்மா தவத்தின் வந்து செய்யாள் இருந்தாள். எந்த குற்றமும் செய்யாத தெய்வமா தெய்வ பிறவியாக தாமரை மலரிலிருந்து தனி பிறவியாக மாத திருமகள் சீதா தேவி பிறந் முதிலை மிதிலையில் பிறந்தாள். ஏன் பிறந்தாள்? ராமருக்காக பிறந்து பிறந்து அழகான பெண்ணானாள். அதை கம்பர் மிக அழகாக வர்ணிக்கிறார். மன்மதனால் கூட தூரிகை வைத்து வர்ணிக்க முடியாத வண்ணங்களால் வைத்து அழகாக தீட்ட முடியாமல் மன்மதனே சிறிது திகைத்து நின்றார். அந்த அளவுக்கு கம்பர் மிக அழகாக வர்ணிக்கிறார். அந் மீண்டும் திரு மிதிலைக்கு வரும் பொழுது அங்கே நடன பயிற்சி சாலை நடக்கிறது. அதில் சில பெண்கள் நடனமாடியும் ஊஞ்சலாடியும் விளையாடி கொண்டு ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டும் இருந்தார்கள். அவர்கள் நடுவில் அழகிய வண்ணம் வண்ண மலர்களால் கவரும் வகையிலும் தேன் சுவை நிறைந்ததும் நல்ல அருமையான சொற்களால் கவிதைகள் பாடப்பட்ட உருவம் கொண்ட பெண்ணும் ஆடிக்கொண்டிருந்தாள். அதை அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். ராமர் அந்த வழியாக வரும்போது பார்க்கிறார்கள். மற்ற பெண்களை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. நூறாயிரம் கோடி மின்னல்களை கொண்ட அரசியாக, மின்னல் அரசியாக சீதா தேவி திகழ்ந்தார். அவரை அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினார். அதை மிக அருமையாக ராம் விஸ்வாமி விஸ்வாமித்திரர் பாடுகிறார். என் அருண் நலத்தினால் கண்ணொரு தன் கண்ணாக கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். கன்னி மடத்தில் நின்று கொண்டு சீதாதேவி கண்ணும் ராமரோட கண்ணும் ஒன்று சேர்ந்து கவி சொல்லுகின்றன. வணக்கம்.